ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த ஆவணி மாசத்துல வர சஷ்டி விரத வழிபாடு. நாளைக்கு நீங்க குளிக்கிற தண்ணியில நான் சொல்ற இந்த ஒரு பொருளை மட்டும் ஒரே ஒரு டீஸ்பூன் கலந்து நீங்க மறக்காம குளிச்சிருங்க. நீங்களே போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு அசுர வேகத்தில் பணமும் தங்கமும் வெள்ளியும் 16 செல்வமும் உங்க வீட்டுல நிரம்பி வழியும். உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பெருகும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனை நீங்க நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும். ஒரே நாள்ல, ஒரே வாரத்துல, ஒரே மாதத்துல உங்க வாழ்க்கை மாறும். உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது நம்ம முருகனை வழிபட்டாவே நம்ம வாழ்க்கையில இதுக்கு மேல வளர்ச்சி தானே அர்த்தம். இதுக்கு முன்னால நம்ம வந்து ஜெயிச்சோமோ தோத்தமோ அது தெரியாது. ஆனா நீங்க முருகனை வணங்கணும்னு நினைச்சிட்டாவே உங்க வாழ்க்கையில இதுக்கு மேல மிகப்பெரிய லெவல்ல வளர போறீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? உங்களுடைய வருமானம் 5 மடங்கு, 10 மடங்கு, 20 மடங்கு, 30 மடங்குன்னு உயர போகுதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட இந்த சஷ்டி விரத வழிபாடு வந்து வெள்ளிக்கிழமையில வர்றது ரொம்ப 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 விசேஷம். நான் சொல்ற இந்த பொருளை மட்டும் நீங்க குளிக்கிற தண்ணியில நீங்க கலந்து குளிச்சு பாருங்க. உங்க வீட்டில் இருக்கிற இந்த கண் திஷ்டி, அதே மாதிரி தீய சக்திகள், தடைகள், கெட்ட சக்திகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். உங்க வாழ்க்கையில நீங்க செய்யற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். சின்ன முதலீடு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். அதே மாதிரி நீங்க ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா அது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பாதையா மாறும். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அனைத்து செல்வத்தையும் நிரப்பி வழியக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட நாளை இந்த சஷ்டி விரத வழிபட்ட அன்னைக்கு நான் சொல்ற அந்த ஒரு எளிய பொருளை நீங்க எப்ப குளிச்சாலும் சரிதான், காலையில குளிச்சாலும் சரிதான், மத்தியானம் குளிச்சாலும் சரிதான், இரவு குளிச்சாலும் சரிதான், எப்ப குளிச்சாலும் மறக்காம இன்னைக்கு சஷ்டி விரத வழிபாடுன்னு முருகனுக்கு உகந்த அந்த பொருளை மட்டும் நீங்க குளிக்கிற தண்ணியில கலந்து குளிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற மாற்றத்தை பார்த்து நீங்களே அசந்து போவீங்க. காண்பது கனவாலது நனவான்ற மாதிரி உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொன்றும் அந்த அளவுக்கு சூப்பரா நடக்கும், பிரம்மாண்டமா நடக்கும். உங்க வாழ்நாள் முழுவதும் அது நடந்துகிட்டே இருக்கும். அதாவது முருகன் வந்து சோதிப்பார் தான், ஆனா அதுக்கு அடுத்து பிறகு அவர் கொடுக்குற அந்த நன்மையை பார்த்து நம்மளே அசந்து போவோம். அதாவது அவங்க ஏன் சோதனை கொடுக்குறான்னு வச்சுக்கலாம், நம்ம கிட்ட ஏதோ ஒரு தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஒரு சில தவறுகள் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து அது தப்புன்னே தெரியாம நம்ம மட்டும் பண்ணினே இருப்போம். அந்த தவறுகளை வந்து திருத்தத்துக்கு தான் நம்ம வாழ்க்கையில ஒரு சில சோதனைகளை கொடுப்பாங்க. ஆனா அந்த சோதனையில வந்து நம்ம வந்து அந்த நம்மளுடைய தவறை திருத்திட்டோம்னா அதுக்கடுத்து நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மை கொடுப்பாங்க. ஏன்னா அதுக்கு அடுத்து கொடுக்குற நன்மை வந்து நம்மகிட்ட நிலைச்சிருக்கணும், சரிங்களா? உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு லட்சத்தை தாண்டி சம்பளம் வாங்குறாருன்னு வச்சுங்களா, அது அவர் உழைக்கிறாரு, அவர் குடும்பத்துக்கு அவர் வந்து அந்த சம்பளம் வந்து பயன்படணும். ஆனா அதை விட்டுட்டு ஒரு 20,000 25,000 தன்னோட குடும்ப செலவுக்கு வச்சுக்கிட்டு மீதெல்லாம் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, கேட்டவங்களுக்கு கேட்காதவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாருன்னு வச்சுக்கலாம், எடுத்து எடுத்து கொடுக்குறாரு. நாளைக்கு இவருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துன்னா இவர்கிட்ட வாங்கினவங்களாம் கொடுத்துருவாங்களா? மற்றவங்க இவருக்கு தருவாங்களா? அதுதான் தப்பு. யாராவது ரொம்ப முடியாம ரொம்ப நன்றி விசுவாசம் உள்ள இருக்கிறவங்களா இருந்தா அவங்களுக்கு கொடுக்கலாம், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா கேட்கறவங்க கேட்காதவங்க, யாரு எதிரி யாரு நண்பன்னு தெரியாம எல்லாருக்கும் நம்ம மாட்டோம். நம்ம கேட்க கேட்க கொடுக்க கூடாது. ஏன்னா நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம உழைக்கிறோம், நம்ம குடும்பத்துக்கு தான் அது பயன்படணும், சரிங்களா? அப்படிப்பட்ட தவறுகள் ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே இறைவன் ஒரு சின்ன சோதனை கொடுத்து அதை எல்லாத்தையும் மாத்துவார். உதாரணத்துக்கு ஒரு பையன் என்ன பண்ணான், கொஞ்சம் ரொம்ப ஏழை குடும்பம், சரிங்களா? ரொம்ப ஏழை குடும்பம். அவன் அவனுடைய திறமையால படிச்சு அவன் நல்ல பெரிய ஆளாக வந்தான், சரிங்களா? நல்லா படித்தான். அதே மாதிரி அவன் படிச்சு முடிச்ச பிறகு ஒரு நல்ல ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் அவனுக்கு வேலை கிடைச்சிது. அதுக்கடுத்து என்ன பண்ணான், அவனுக்கு வந்து ஒரு நல்ல பெரிய பணக்கார வீட்டில் வந்து அவனுக்கு ஒரு பொண்ணை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டான். அந்த அளவுக்கு வந்து அவன் வாழ்க்கையில வந்து ஒரு குறுகிய காலத்துல மிகப்பெரிய முன்னேற்றம், சரிங்களா? முன்னேற்றம் நல்ல முறையில் அவன் வந்து தன்னோட மனைவி கூட நல்ல முறையில் இருந்தான். அதுக்கடுத்து வந்து ஒரு வருஷத்துல ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாருக்குமே பரவாயில்ல, இவன் ஏழையாக இருந்தாலும் இவன் படித்த பிறகுதான் இவனோட குடும்பத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி தெரியுது, அதே மாதிரி நல்ல இடத்துல பொண்ணும் கட்டிட்டான் அப்படின்ற ஒரு கொஞ்சம் வைத்தறிச்சல்ல இருந்தாங்க, சரிங்களா? அப்போ ஒரே ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, இவருடைய அம்மாவுக்கும் அவரோட ஒய்ஃபுக்கும் கொஞ்சம் ஆகாது. அதாவது இவர் வந்து வெளியூர்ல தான் இருக்காரு, எப்பயாவது ஊருக்கு சனி ஞாயிறுல எப்பயாவது வராங்கன்னு வச்சுங்களா, அந்த நேரத்தில் வந்து இவருடைய மனைவியும் இவருடைய அம்மாவுக்கும், ஏன்னா அவங்க பழைய காலத்து ஆளு, இவங்களுடைய அம்மா, இவங்க வந்து இப்போ இவங்கெல்லாம் சின்ன வயசு, யாராக இருந்தாலும் அந்த பழைய காலத்து ஆளுக்கும் இப்போ இருக்கிற வயசு உள்ளவங்களுக்கும் ஒத்து வருமா வராது. அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனை. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, இவர் வந்து அம்மா பக்கமும் பேலன்ஸ் பண்ணணும், மனைவி பக்கமும் பேலன்ஸ் பண்ணணும். ஒரு நாள் என்ன பண்ணிட்டாருன்னா, தன்னோட மனைவி கிட்ட கொஞ்சம் கோவப்பட்டுட்டார். ஏன்னா அம்மா மனைவியோட பிரச்சனையில, மாமியார் மருமக பிரச்சனையில தன்னோட மனைவி கிட்ட கொஞ்சம் கோவப்பட்டுட்டாரு. உடனே அவங்க கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. உடனே இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அவங்க சொந்த பந்தங்கள் எல்லாரும் ஆஹா ஏதோ பிரச்சனையாமா பிரச்சனையாமான்னு சொல்லி இவங்களை வந்து ரொம்ப தம்பட்டம் அடிச்சு, என்ன ஐயா இப்போ அவங்க வீட்டுலலாம் யார் வீட்லையுமே பிரச்சனை இல்லையா, இது ஒரு பிரச்சனையாது, மாமியார் மருமகள் பிரச்சனை இல்லை, அவர் தன்னோட மனைவியை கொஞ்சம் ஏதோ சொல்லி ஏதோ கொஞ்சம் கோவப்பட்டுட்டாரு. உடனே அவங்க வந்து தன்னோட அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டாங்க அப்படின்னு அதை ஒரு பெரிய விஷயமா மாற்றி சொந்தக்காரங்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கடுத்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா, முருகன் கோயிலுக்கு போயிட்டு, முருகா இந்த மாதிரி வந்து இப்படிப்பட்ட சொந்தக்காரங்களாம் இருக்காங்க, எங்களை நல்ல முறையில் பார்த்துக்க முருகா, அதேமாரி வந்து எங்கள் வாழ்க்கையில் வந்து நாங்கள் நல்லா முன்னேறணும், இப்படிப்பட்ட சொந்தக்காரங்களுக்கு மத்தியில் நல்ல முறையில் நாங்கள் வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு முருகனை போய் வேண்டிட்டு வந்தாங்க. அதே மாதிரியே அடுத்த ஒரு வருஷத்துலேயே அவங்களுக்கு இன்னொரு குழந்தை பிறந்தது. அது ஆண் குழந்தை. முருகனே வந்து பிறந்தார். அதாவது நண்பர் என்ன திரும்ப சொன்னார், எனக்கு பிறந்த குழந்தை வந்து முருகன் தான், நல்லா தெரியும். ஏன்னா முருகனை நம்ம சரணாகதி அடைஞ்சோம்னாவே நம்ம வந்து அவருக்கு வந்து நமக்கு வந்து குழந்தையா பிறப்பார். அப்படி முருகனே வந்து குழந்தையா பிறந்தார். அப்போ அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, அந்த குழந்தைய பார்க்க வந்த சொந்தக்காரங்களுக்கெல்லாம், அதாவது ஒரு குழந்தை பிறந்துனா என்ன பண்ணுவாங்க, சாக்லேட் கொடுப்பாங்க, அதான் பண்ணுவாங்க மேக்சிமம். ஆனால் அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, வர்றவங்க எல்லாருக்கும் வேட்டி புடவை, அதேமாரி லட்டு ஜாங்கிரி, ஒரு அரை கிலோ கால் கிலோ ஸ்வீட் பாக்ஸோட எல்லா வேட்டி சேலைலாம் வச்சு வச்சு ஒவ்வொருத்தவங்களும் கொடுத்தாங்க. சரிங்களா? அப்போ ஏன்னா அவங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. திரும்ப வந்து இவங்க இன்னும் நல்லா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொந்தக்காரங்க மத்தியில் கொஞ்சம் மன கஷ்டம்தான். ஏன்னா சொந்தக்காரங்க வந்து நம்மளை விட வந்து, அதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தால் அவங்க வந்து யாரும் வந்து மற்றவங்களை பார்த்து வந்து அவங்க ஒன்றும் ஒரு ஆச்சரியப்பட மாட்டாங்க. ஆனால் ஒரு ஏழையாக இருந்துட்டு திடீர்னு ஒருத்தன் பணக்காரன் என்ன ஆகிட்டான்னு வச்சுக்கலாம், எல்லாருடைய பார்வை வந்து அவன் மேலே திரும்பிடும். அப்படி தான் இவன் நல்ல முறையில் வந்து நல்ல வேலையில சேர்ந்தான், நல்ல முறையில் திருமணம் பண்ணிக்கிட்டான். ஏன்னா அவங்க பசங்க யாரும் அந்த அளவுக்கு வந்து சரியாக படித்தவங்களும் இல்லை, நல்ல வேலையில் இருக்கவங்களும் இல்லை. ஆனால் இவன் அந்த அளவுக்கு ஒரு நல்ல வேலை, நல்ல பணக்கார வீட்டில் பொண்ணு கட்டிட்டான். அதே மாதிரி கை நிறைய சம்பாதிக்கிறான், ஆகா ஓஹோன்னு இருக்கான், கார் வச்சிருக்கிறான் அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் சொந்தக்காரங்கெல்லாம் வந்து இவர் மனைவியை திட்டிட்டதுக்காக இவரை வந்து ஒரு மாதிரி, ஓ இவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு அந்த மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கடுத்து முருகனை வணங்கின பிறகு இவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அதுக்கடுத்து அவங்க வாழ்க்கையே மாறிட்டுது. மீண்டும் பழையபடி சரிங்களா, நல்லா இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க அப்படின்ற ஒரு பேர் கிடச்சி. அதேமாரி அதுக்கடுத்து வந்து இன்னமும் நம்ம நல்ல முறையில் முன்னேறணுன்ட்டு ஒரு சில சின்ன சின்ன பிஸ்னஸ்லாம் பண்ணி இன்னைக்கு வந்து கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்காங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட முருகனை நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டாவே, முருகனை வணங்கணும்னு நினைச்சிட்டாவே உங்கள் வாழ்க்கையில் வர்ற வளர்ச்சியை பார்த்து யாராலுமே வந்து உங்களை வந்து ஜெயிக்க முடியாது, உங்களுடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது. வேணா உங்கள் வளர்ச்சியை வேணா வேடிக்கை வேணா பார்க்கலாம். அப்படிப்பட்ட நாளைக்கு வருகின்ற அந்த சஷ்டி விரத வழிபாடு வந்து வெள்ளிக்கிழமையில வருது. வெள்ளிக்கிழமைன்றது வந்து மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானும் உகந்த நாளான அந்த வெள்ளிக்கிழமையிலே இந்த சஷ்டி விரத வழிபாடு வர்றது ரொம்ப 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 விசேஷம். சரிங்களா? நான் சொல்ற இந்த எளிய பொருளை நீங்க வந்து குளிக்கிற தண்ணியில நீங்க எப்போ குளிக்கிறீங்களோ, காலையில குளிக்கிறீங்களோ, மதியானம் குளிக்கிறீங்களோ, இரவு குளிக்கிறீங்களோ, எப்போ குளிச்சாலும் அந்த தண்ணி கூட வந்து அந்த பொருளை கலந்து குளிங்க. உங்க வீட்டுல 16 செல்வமும் உங்களை தேடி வரும். 16 செல்வமும் உங்க வீட்டுல நிரம்பி வழியும். நம்பிக்கையோட பண்ணணும். எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் நம்பிக்கையோட பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில பண்ற சின்ன மாற்றம் தான் பெரிய வித்தியாசத்தை கொடுக்கும். சரிங்களா?
அப்படிப்பட்ட அந்த பொருள் என்னன்னா பசும் பால் இருக்குது பார்த்தீங்களா? உங்களால் முடிஞ்சுன்னா பசும்பால் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா பாக்கெட்டு பாலே கூட வாங்கி ஒரே ஒரு டியூஸ்பூனு நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கலந்து அதை நீங்கள் வந்து தலை குளிச்சிருங்க. சரிங்களா? குளிச்சிருங்க. இதை வந்து கணவனும் குளிக்கலாம், மனைவியும் குளிக்கலாம், குழந்தைங்களும் குளிக்கலாம். பாலுன்றது வந்து மகாலட்சுமியுடைய சுயரூபம் தான் பால். ஏன் வந்து வீடு பால் காய்ச்சும் போதும் கிரகப்பிரவேசம் போதும் பாலை காய்ச்சுறாங்க தெரியுமா? பால் வந்து மகாலட்சுமியோட சுரூபம். அதை நம்ம காய்ச்சும் போது அது நிரம்பி வழிஞ்சுனா அந்த வீடு முழுவதும் மகாலட்சுமி வந்து நிரம்பி வழியிறான்னு அர்த்தம். மகாலட்சுமி எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டில் 16 செல்வமும் நிரம்பி வழியும். அப்படிப்பட்ட பசும்பாலை வந்து நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கலந்து குளிங்க. பசும்பால் வந்து முருகனுக்கும் சரி மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப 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 உகந்த ஒரு பொருள் வந்து இந்த பசும்பால். அப்படிப்பட்ட இந்த பசும்பாலை வந்து நீங்கள் வந்து கலந்து குளிங்க. அதுக்கடுத்து சந்தனம். சந்தனம் வந்து முருகனுக்கு ரொம்ப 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 ஒரு உகந்த பொருள் வந்து சந்தனம். அப்படிப்பட்ட சந்தனம் சும்மா ஒரு வில்ல ரெண்டு வில்ல அந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? சும்மா ஒரு சந்தனம் ரெண்டு சந்தனம் கட்டி அதை அப்படியே தண்ணியில் கரைச்சி ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்படியே நீங்கள் வந்து தலை குளிச்சிருங்க. சந்தனத்தை குளிச்சுட்டு சந்தனம் பால் இதெல்லாம் நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் அந்த குளிச்சு முடிச்ச பிறகு பாருங்களேன், உங்கள் மனசே புத்துணர்ச்சியாக இருக்கும், உங்கள் உடம்பே ஃப்ரீயாக இருக்கும். அதேமாதிரி வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி வந்து அந்த அளவுக்கு அதிகரிக்கும். பணத்தை ஈஸியாக சம்பாதிக்கக்கூடிய அந்த அறிவு வந்து உங்களுக்கு பிறக்கும். அப்படிப்பட்ட சந்தனத்தை கலந்து குளிங்க. அதுக்கடுத்து தயிர் இருக்குது பார்த்தீங்களா? பசும் தயிர். அந்த தயிரையும் கலந்து குளிங்க. அந்த தயிரை கலந்து குளிச்சினாவே உங்கள் வீட்டில் பணமும் தங்கமும் சொத்தும் அதிகமாக சேரும். சரிங்களா? அந்த அந்த தயிர் வந்து அனைத்து செல்வத்தையும் இறுக்கி பிடிக்கும். சில பேர் வந்து அதிகமாக சம்பாதிப்பான், ஆனால் வந்து செலவு போகிறதே தெரியாது. அந்த செலவு இந்த செலவு, ஹோட்டலுக்கு போவான், டூர் போவான், தேவைதான், எப்பயாவது ஒரு டைம் போகலாம். நம்ம மாதம் மாதம் ஏதாவது நம்ம விரை செலவு ஆகினே இருக்கக்கூடாது. வருஷத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் ஓகே. ஆனால் வாங்குறது 1 லட்சத்துக்கு மேலே வாங்குவோம். அந்த டூர் இந்த டூர் அவங்க கேட்டாங்க, இந்த இதில் வட்டியை கட்டினா நம்ம வட்டி கட்டுறதுலாம் மிகப்பெரிய விரை செலவு. சரிங்களா? நம்ம உழைச்சி சம்பாதிக்கிறோம், அது வட்டி கட்டுறது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு விரை செலவு. அப்படி ஏன்னா அப்படி இருக்கிற வீட்டில் வந்து மகாலட்சுமி இருக்க மாட்டாங்க. அதனால தான் வந்து இந்த தயிரை நம்ம குளிச்சோம்னா அது வந்து செல்வத்தை இறுக்கி பிடிக்கும். அதேமாரி நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை வந்து வீட்டில் தங்க வைக்கும். அதேமாரி அந்த பணம் வந்து உங்கள் வீட்டில் பெருகும். சரிங்களா? அதேமாரி உங்கள் வருமானமும் பெருகும். அப்படிப்பட்ட தயிரையும் ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து கலந்து குளிங்க. நான் வந்து 3 பொருள் சொல்லியிருக்கேன். பால், தயிர், சந்தனம். இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்றை நீங்கள் கலந்து குளிச்சாலும் போதும். நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது இது வந்து சஷ்டி விரத வழிபாடு. அதேமாதிரி வெள்ளிக்கிழமை வருது, ரொம்ப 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 விசேஷம். இந்த மாதிரி நம்ம வந்து தினமும் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில வந்து நன்மைகள் அதிகம் நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி முருகனை நீங்க நினைச்சு இதை பண்ணுங்க. அது நாளைக்கு சஷ்டி விரத வழிபாடு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை மட்டும் நீங்க பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க பண்ற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். சின்ன முதலீடும் பெரிய லாபத்தை கொடுக்கும். ஆயிரன்றது லட்சமா மாறும், லட்சன்றது பல லட்சமா மாறும், பல லட்சன்றது கோடியா மாறும், கோடின்றது பல கோடியா மாறும். நீங்க பெரிய கோடீஸ்வரனா மாறுவீங்க. உங்க வாழ்க்கையே ஓகோன்னு மாறும். காண்பது கனவா அல்லது நனவான்ற மாதிரி உங்க வாழ்க்கையில் நடக்கிற நன்மையை பார்த்து நீங்களே அசந்து போவீங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாமே உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து திரும்பி பார்ப்பாங்க, ஆச்சரியத்தோட பார்ப்பாங்க, அண்ணாந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய முன்னேற்றம் வரும். நம்பிக்கையோட பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையா இருந்தாலும் நம்பிக்கையோட பண்ணுங்க. அதே மாதிரி முருகன் கோயிலுக்கு வந்து நீங்க போனீங்கன்னா, அதாவது குளம் இருக்கிற கோயிலா போங்க. அந்த குளத்துல வந்து உப்பையோ அல்லது வந்து கொஞ்சோண்டு வெள்ளை கட்டியோ நீங்க கலந்து விட்டுட்டு வாங்க. உங்க கிட்ட இருக்கிற கடன், அது வங்கி கடனாக இருந்தாலும் சரி, இல்லை தனியார் கடனாக இருந்தாலும் சரி, அனைத்தும் உங்களை விட்டு விலகிடும். சொந்த வீடு அமையும், சொத்து அமையும். அதே மாதிரி தங்கம் அதிகமாக சேரும், பணம் கோடி கோடியாக சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.